தமிழக காவல்துறையின் நுண்ணறிவு பிரிவில் புதிதாக தீவிரவாத தடுப்பு பிரிவை தொடங்க தமிழக அரசு அனுமதி அளித்தது. டிஐஜி தலைமையில் இப்பிரிவு செயல்படும் என அறிவிக்கப்பட்டது. இந்நிலையில் உளவு பிரிவு, உள்நாட்டு பாதுகாப்பு டிஐஜி ஜெ மகேஷுக்கு கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டு புதிதாக உருவாக்கப்பட்ட தீவிரவாத தடுப்பு பிரிவின் டிஐஜியாக நியமிக்கப்பட்டுள்ளார். இதேபோல எஸ்பிசிஐடி சிறப்பு பிரிவு எஸ்பி அருளரசுக்கு தீவிரவாத தடுப்பு பிரிவு தலைமையக கண்காணிப்பாளராக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. தீவிரவாத தடுப்பு பிரிவின் கோவை எஸ்பி சசிமோகனுக்கு மதுரை தீவிரவாத தடுப்பு பிரிவு எஸ்பியாக கூடுதல் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. இதற்கான உத்தரவை தமிழக உள்துறை செயலர் அமுதா நேற்று பிறப்பித்தார்.
நாடு முழுவதும் விற்பனை செய்யப்படும் அனைத்து வகையான மாத்திரை மருந்துகளை மத்திய மற்றும் மாநில மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியங்கள் ஆய்வு செய்து வருகின்றன. ஆய்வின் போது போலி மற்றும் தரமற்ற மருந்துகள் கண்டறியப்பட்டால் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. அதன்படி கடந்த மாதத்தில் மட்டும் 932 மருந்துகள் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன. அதில் சளி பிரச்சினை, உயர் இரத்த அழுத்தம், கிருமித்தொற்று, ஜீரண மண்டல பாதிப்பு, வைட்டமின் குறைபாடு உள்ளிட்டவற்றுக்கு பயன்படுத்தப்படும் 46 மருந்துகள் தரமற்றவையாக இருந்தது கண்டறியப்பட்டது. அந்த விவரங்கள் மத்திய மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியத்தின் https://cdso.gov.in/ என்ற இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. இந்த விவகாரத்தில் சம்பந்தப்பட்ட நிறுவனங்கள் மீது உரிய நடவடிக்கை எடுக்க மருந்து தரக்கட்டுப்பாட்டு வாரியம் முடிவு செய்துள்ளது.
தேசிய கல்விக் கொள்கை 2020 அமல்படுத்தப்பட்டு நடைமுறையில் இருந்து வருகிறது. இதற்கு தமிழக அரசு எதிர்ப்பு தெரிவித்தாலும் பிற மாநிலங்களில் இந்த கொள்கை ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. தேசிய கல்விக் கொள்கையின்படி 5 முதல் 3 வரை, 3 முதல் 4 வரை என்ற அடிப்படையில் கல்வி முறை வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதன்படி முதலாம் வகுப்பு மாணவர் சேர்க்கையை 6 வயதில் தொடங்கினால்தான் அடுத்தடுத்த படிநிலைகள் சரியாக இருக்கும் என்ற அடிப்படையில் அனைத்து பள்ளிகளும் இதை பின்பற்ற வேண்டும் என்று அனைத்து மாநிலங்கள், யூனியன் பிரதேசங்களுக்கு மத்திய கல்வி அமைச்சகம் அறிவுறுத்தியுள்ளது. 6 வயதில்தான் குழந்தைகள் அறிவாற்றல் மற்றும் சமூக வளர்ச்சியின் புதிய, முக்கியமான கட்டத்தில் இருப்பார்கள். அந்த வயதில் பள்ளி படிப்பை தொடங்கினால் கற்றல் நடவடிக்கைகளில் சிறப்பாக ஈடுபடுவார்கள் என்று அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தமிழகம் போல டெல்லி, ராஜஸ்தான், ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தெலங்கானா ஆகிய மாநிலங்களிலும் 5 வயதில்தான் 1ஆம் வகுப்பு மாணவர் சேர்க்கை நடத்தப்படுகிறது. கர்நாடகா, கோவாவில் 5 வயது 10 மாதங்களில் சேர்க்கை நடைபெறுகிறது.
கும்பகோணத்தில் மாசி மகத்தையொட்டி 5 கோவில்களின் தேரோட்டம் நடைபெற்றது. 24ஆம் தேதி 10 சிவன் கோவில்களின் தீர்த்தவாரி, பெருமாள் கோவில்களில் தேரோட்டம் நடைபெறுகிறது.
கும்பகோணத்தில் ஆண்டுகளுக்கு ஒருமுறை மகாமக விழாவும், ஆண்டுதோறும் மாசிமக விழாவும் நடைபெறும்.
இன்று 22 கேரட் தங்கம் விலை கிராமிற்கு 25 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கம் 5820 ரூபாயாகவும், 8 கிராம் தங்கம் 46,560 ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு 40 பைசா அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளி 76 ரூபாய் 40 பைசாவாக விற்கப்படுகின்றது.